வணக்கம். கூகுளா இருக்கட்டும், இல்ல நம்ம தெருமுனையில இருக்கிற ஒரு சின்ன காஃபி ஷாப்பா இருக்கட்டும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற எல்லா நிறுவனத்துக்கும் பின்னாலேயும் ஒரு பொதுவான ரகசியம் இருக்கு. அதுதான் Management, அதாவது நிர்வாகம். ஆனா நிர்வாகம்னா சும்மா ஆர்டர் போடுறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அந்த வெற்றிக்கான சாவி உண்மையில என்ன? வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரு பெரிய கம்பெனியோ இல்ல ஒரு நல்ல ஸ்கூலோ இதெல்லாம் எப்படி இவ்ளோ கரெக்டா இயங்குதுன்னு? ஒரு சூப்பரான ஐடியா மட்டும் இருந்தா போதுமா? நிச்சயமா பத்தாது. அந்த ஐடியாவை நிஜமாக்குறதுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அந்த சக்தி தான் நிர்வாகம். சரி, அது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
சோ முதல்ல மேனேஜ்மெண்ட்னா அதோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதோட செயல்பாடுகள், நிலைகள் என்னன்னு பாப்போம். அதுக்கப்புறம் ஒரு வேலைய சரியா செய்யறதுக்கும் சரியான வேலைய செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இதெல்லாம் நம்ம ஸ்கூல்ல எப்படி அப்ளை ஆகுதுங்கிறதையும் பார்க்கலாம்.
சரி, நாம முதல் விஷயத்துக்குள்ள போலாம். Management, நிர்வாகம்னு சொல்றோமே, அப்படின்னா உண்மையில என்ன?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு டீமை அவங்களோட இலக்க நோக்கி வழிநடத்தி கொண்டு போறது தான் Management. இது ஒரு கப்பலை ஓட்டிட்டு போற மாதிரி தாங்க. எங்க போகணும்னு பிளான் பண்ணணும், கப்பல்ல இருக்கிற ஆட்களை சரியான வேலைக்கு நியமிக்கணும், கரெக்டான திசையில கப்பலை கொண்டு போகணும், எல்லாம் சரியா நடக்குதான்னு பார்த்துட்டே இருக்கணும். ஆனா இங்க ஒரு கேள்வி வருது, வேகமா போறது மட்டும்தான் முக்கியமா, இல்ல சரியான இடத்துக்கு போறது முக்கியமா? இத பத்தி நாம அப்புறம் டீட்டெயிலா பாப்போம்.
ஓகே, Management ஒரு இன்ஜின் மாதிரி வச்சுக்கிட்டா அதோட முக்கியமான பாகங்கள் எல்லாம் என்ன? அந்த இன்ஜினை இயக்குற டிரைவர்ஸ் யார் யாரு? வாங்க பார்க்கலாம்.
இது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்றதா கற்பனை பண்ணிக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுவீங்க? திட்டமிடுவீங்க. பார்ட்டி எங்க, எப்போன்னு முடிவு பண்ணுவீங்க. அடுத்து ஒழுங்கமைப்பீர்கள். யார் கேக் வாங்குறது, யார் டெக்கரேஷன் பண்றதுன்னு வேலைகளை பிரிச்சு கொடுப்பீங்க. பார்ட்டி நடக்கும்போது எல்லாரையும் ஜாலியா எங்கேஜ்டா வச்சுக்க வழி நடத்துவீங்க. கடைசியா எல்லாம் நாம நினைச்ச மாதிரி கரெக்டா நடக்குதான்னு ஒரு கண்ணு வச்சுப்பீங்க. அதுதான் கட்டுப்படுத்துதல். இந்த நாலும் ஒரு சுழற்சி மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
இத நாம ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதோட ஒப்பிடலாம். டாப் லெவல் மேனேஜர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் ஆர்கிடெக்ட்ஸ். பில்டிங் எப்படி இருக்கணும்னு பெரிய ப்ளூ பிரிண்ட் போடுறதே அவங்க தான். மிடில் லெவல் மேனேஜர்ஸ் தான் சிவில் இன்ஜினியர்ஸ். அந்த பெரிய பிளானை எப்படி செயல்படுத்துறதுன்னு சின்ன சின்ன பிளானா பிரிப்பாங்க. கடைசியா லோயர் லெவல் மேனேஜர்ஸ், இவங்க தான் சைட் சூப்பர்வைசர்ஸ் மாதிரி. டெய்லி வேலைகள் எல்லாம் கரெக்டா நடக்குதான்னு பாத்துக்க வேண்டியது இவங்க பொறுப்பு.
ஓகே, இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். ஒரு வேலைய வேக வேகமா முடிக்கிறது நல்லதா, இல்ல சரியான வேலைய முடிக்கிறது நல்லதா? இதுக்கு பேர் தான் எஃபிஷியன்சி வர்சஸ் எஃபெக்டிவ்னஸ், அதாவது வினைத்திறன் எதிர் விளைதிறன்.
வினைத்திறன், அதாவது எஃபிஷியன்சினா என்னன்னா, குறைஞ்ச நேரத்துல குறைஞ்ச செலவுல ஒரு வேலையை முடிக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு மணி நேரத்துல 100 லெட்டர் டைப் பண்றது. ஆனா விளைத்திறன், அதாவது எஃபெக்டிவ்னஸ்னா, அந்த 100 லெட்டரும் கரெக்டான ஆளுக்கு போய் சேர்ந்துச்சா, நம்ம நோக்கம் நிறைவேறுச்சான்னு பாக்குறது. சிம்பிளா சொன்னா, வேலையை முடிக்கிறது வினைத்திறன், இலக்கு அடையிறது விளைத்திறன்.
ஒரு ஃபேமஸான கோட் இருக்கு, வினைத்திறன்னா ஒரு வேலைய சரியா செய்யறது, ஆனா விளைத்திறன்னா சரியான வேலைய செய்யறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க உலகத்திலேயே ரொம்ப வேகமா ஒரு ஏணில ஏறலாம், அது வினைத்திறன். ஆனா அந்த ஏணியே தப்பான சுவர்ல சாத்தி வச்சிருந்தா அந்த வேகத்தால என்ன பிரயோஜனம்? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு ரெண்டுமே வேணும். வினைத்திறன் மட்டும் இருந்தா என்னாகும்? நீங்க யாருமே பார்க்க விரும்பாத ஒரு படத்தை ரொம்ப கம்மி பட்ஜெட்ல சீக்கிரமா எடுத்து முடிப்பீங்க. அதுல என்ன லாபம்? சரி, விளைத்திறன் மட்டும் இருந்தா ஒரு சூப்பர் ஹிட் படம் எடுப்பீங்க. ஆனா அதோட பட்ஜெட் உங்க மொத்த சொத்தையும் காலி பண்ணிடும். அதனால உண்மையான வெற்றிக்கு இந்த ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும்.
சரி, ஒரு நல்ல மேனேஜர்னா யாரு? அவங்க ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரின்னு சொல்லலாம். ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்வாங்க, பலவிதமான ரோல்ஸ்ல இருப்பாங்க. அந்த ரோல்ஸ் எல்லாம் என்ன, அதுக்கு என்ன திறமைகள் தேவை? வாங்க பார்க்கலாம்.
மேனேஜர்ஸ் முதல்ல மத்தவங்களோட பழகுறவங்க. ஒரு அடையாள தலைவரா அவங்க கம்பெனியோட முகமா இருப்பாங்க. ஒரு தலைவரா தன்னோட டீமை மோட்டிவேட் பண்ணி வழி நடத்துவாங்க. ஒரு தொடர்பாளர் மாதிரி வெளியில இருக்கிற முக்கியமான ஆட்களோட தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க.
அடுத்து தகவல் சம்பந்தப்பட்டது. ஒரு கண்காணிப்பாளர் மாதிரி கம்பெனிக்கு தேவையான தகவல்களை சேகரிப்பாங்க. ஒரு பரப்புபவர் மாதிரி அந்த தகவல்களை உள்ளுக்குள்ள டீம் கிட்ட சரியா கொண்டு சேர்ப்பாங்க. கடைசியா ஒரு பேச்சாளரா கம்பெனியோட குரலா இருந்து வெளி உலகத்துக்கிட்ட பேசுவாங்க.
மூணாவதா அவங்க செய்யற முக்கியமான வேலை முடிவெடுக்கிறது. ஒரு தொழில் முனைவோர் மாதிரி புது புது மாற்றங்களை கொண்டு வருவாங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை வந்தா ஒரு இடையூறு கையாளுபவர் மாதிரி அதை சரி பண்ணுவாங்க. யாருக்கு எவ்ளோ பணம் நேரம் ஒதுக்கணும்னு ஒரு வள ஒதுக்கீட்டாளரா முடிவு பண்ணுவாங்க. அதோட கம்பெனிக்காக முக்கியமான டீல்களை பேசி முடிக்கிற ஒரு பேச்சுவார்த்தையாளராவும் இருப்பாங்க. இந்த எல்லா ரோல்ஸையும் சரியா செய்ய ஒரு 3 முக்கியமான ஸ்கில்ஸ் தேவை. ஒன்னு, தொழில்நுட்ப திறன், அதாவது ஒரு வேலையை எப்படி செய்யணுங்கிற அடிப்படை அறிவு. ரெண்டாவது மனித திறன், அதாவது மத்தவங்களோட நல்லா பழகி வேலை வாங்க தெரிஞ்சிருக்கணும். மூணாவது கருத்தியல் திறன். ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து பார்த்தா ஒரு சிட்டி முழுசா தெரியற மாதிரி பெரிய சித்திரத்தை புரிஞ்சுக்கிற திறன். ஒரு மேனேஜர் தான் கெரியர்ல மேல போக போக தொழில்நுட்ப திறனை விட இந்த கருத்தியல் திறன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா ஆகிடும்.
சரி, இவ்ளோ தியரியெல்லாம் பார்த்துட்டோம். இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? வாங்க, நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு, ஒரு ஸ்கூலுக்கு போய் பார்க்கலாம்.
ஒரு ஸ்கூலோட பிரின்சிபல்ல எடுத்துக்காங்க. அவங்க ஒரு கம்பெனியோட சிஇஓ மாதிரி தாங்க. ஸ்கூலோட எதிர்காலத்துக்காக திட்டமிடுறாங்க. டீச்சர்ஸ், ஃபண்ட்ஸ் மாதிரியான வளங்களை சரியா ஒதுக்கீடு பண்றாங்க. எல்லா ஸ்டாஃபையும் மேனேஜ் பண்ணி மாணவர்களுக்கு ஒரு நல்ல கற்றல் சூழலை உருவாக்க சப்போர்ட் பண்றாங்க. கடைசியா கல்வியோட தரம் குறையாம பாத்துக்கறாங்க. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா Management ஃபங்க்ஷன்ஸையும் அவங்க செய்றாங்க. அதோட விளைவு நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தையே அது தீர்மானிக்குது.
சரி, நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, நீங்க ரொம்ப மதிக்கிற ஒரு லீடர் யாராவது இருப்பாங்க இல்லையா? அது உங்க பாஸா இருக்கலாம், இல்ல உங்க அப்பா அம்மாவா கூட இருக்கலாம். இன்னைக்கு நாம பார்த்த இந்த பலவிதமான ரோல்கள்ல அவங்க எந்த ரோலை ரொம்ப சூப்பரா செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை ஒருத்தர் ஏன் ஒரு சிறந்த தலைவரா உருவாகுறாருங்கிற ரகசியம் அந்த ரோல்களை அவங்க எப்படி கையாள்றாங்கங்கிறதுல தான் ஒளிஞ்சிருக்கும்.